நார்த் இந்தியன்ஸ் நம்ம அப்சர்வ் பண்ற வரைக்கும் எல்லா வேலையும் பார்க்குறாங்க, லீவ் எடுக்காம பண்றாங்க. இது நம்மளுடைய பார்வை, நிறைய பேரோட பார்வையும் இருக்கு.
ஆ.
சவுத் இந்தியன்ஸ் வந்து லீவு அதிகம் எடுக்கிறாங்க, எல்லா வேலையும் பார்க்க வந்து யோசிக்கிறாங்க. சுயமரியாதைலாம் இருக்கல, இல்லைன்னு சொல்லலை. பட் அதே சம்பளத்துக்கு இந்த வேலையை நார்த் இந்தியன் பார்க்குறாங்களேங்கிற ஒரு எண்ணம் வரும்பொழுது நார்த் இந்தியனை எல்லாரும் ப்ரிஃபர் பண்றாங்க.
ஓகே. அதே சமயம் இன்னொரு பிரச்சனை இருக்கு. அது என்ன நான் ஓப்பனா சொல்லிடுறேன். எனக்கு என்ன வேணுங்கிறத, அதாவது நார்த் இந்தியன் லாங்குவேஜில் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய பர்சன்ஸாக இருந்ததுன்னா மச் பெட்டர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதே சமயம் அவங்க லாங்குவேஜில் ஸ்ட்ராங்காக இல்லாத சமயத்தில் இங்கே கஸ்டமருக்கு அது கொஞ்சம் நெருடலாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா எனக்கு என்ன ஃபுட்டு வேணும் அப்படின்னு நான் வந்து எனக்கு என்ன என்ன தரத்தில் வேணும், எனக்கு என்ன மாதிரியான ஸ்பைசி அதிகமாக இருக்கணுமா கம்மியாக இருக்கணுமா, சால்ட் வேணுமா வேணாமா, இந்த விஷயங்கள்லாம் சொல்லும்போது அது கொஞ்சம் மிஸ்கம்யூனிகேஷனாக ஆகுது அப்படிங்கிற ஒரு பிரச்சனையும் இருக்குது.
ஆமா சார். ஆனா அவங்களுக்கு வந்து தமிழ் எல்லாருமே பேசுறாங்க சார்.
இந்த
ஒரு 3 வருஷம் ஒரு இடத்துல இருந்துட்டாங்கன்னா தமிழ் பேச ஆரம்பிச்சிடுறாங்க.
ம்.
நாங்கள் இத்தனை பேர் ட்ரெயின் பண்றோம் இல்லையா, ஸ்டாஃப் எல்லாம் பார்க்குறோம், ஓனர்ஸை பார்க்குறோம். மைக்ரோ ஆண்டர்பிரனர் சொல்றது எல்லாமே சார், இவங்க வந்து தமிழ் ஒரு 2-3 வருஷத்துல கத்துக்கிறாங்க. நம்மால் ஹிந்தி கத்துக்கிறது சிக்கலா இருக்கே தவிர அவங்க வந்து தமிழ் வந்து ஒரு 2 to 3 years எடுக்குது. இனிஷியல் ஸ்டேஜ்ல கொஞ்சம் சிரமப்படுறாங்க.
ஓகே.
பட் எல்லா வேலையும் பண்றாங்க அப்படிங்கிறதுனால நம்ம அவங்கள ஒரு ஆப்ஷனாக வச்சுக்கிறோம். நம்ம ஆளுங்க எல்லா வேலையும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. இப்போ எக்ஸாம்பிள் நம்ம ஆள் கேஷ் பார்ப்பாங்க, ஃபுட் ப்ரொடக்ஷன் பார்ப்பாங்க. அவங்க ஃபுட் ப்ரொடக்ஷன் பார்ப்பாங்க, வாஷிங் பார்ப்பாங்க. நீ மாப் பண்ண சொன்னா கூட யோசிக்காம பண்ணிடுவாங்க.
ஓகே.
இப்போ நம்ம ஆள் என்னன்னா ஓனரே நீங்கள் மாப் பண்ணுறது பார்த்தா கூட வாயை மூடிட்டு வேடிக்கை பார்க்குறான்.
ஆமா, ஆமா.
ஏன்னா அவன் என்ன நினைக்கிறான், நான் உங்களை பழக்கிடக்கூடாது, அதாவது ஓனரை வந்து நான் வந்து மாப் பண்ணுவேன் அப்படின்னா ஓனர் நாளைக்கு என்ன மாப் பண்ண சொல்லுவார், நம்ம அதுக்கு ஓனரை பழக்கிறோம் அப்படிங்கிற ரேஞ்சில் அவங்க அந்த அளவுக்கு யோசிக்கிறாங்க.
ஓகே. ஆ. ஓகே.
இப்போ நம்ம நார்த் இந்தியனா மாப் பண்ணா பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இந்தியா மார்க்கெட் முழுக்கவே வந்து நார்த் இந்தியன்ஸ் வேலை பார்க்குறாங்க. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம நார்த் இந்தியன் ஸ்டாஃப் வச்சிருக்கோம், அதே மாதிரி சவுத் இந்தியன் ஸ்டாஃப் வச்சிருக்கோம். இப்போ நார்த் இந்தியன் ஸ்டாஃப் வந்து ஒரு காலத்தில் நமக்கு வந்து லேபர் ரொம்ப சீப்பாக கிடைச்சாங்க சார். சவுத் இந்தியன் வந்து நம்ம எக்ஸ்பென்சிவ்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம். இப்போ வந்து நார்த் இந்தியன் லேபர்ஸும் எக்ஸ்பென்சிவ் ஆயிட்டாங்க, சவுத் இந்தியன் லேபர்ஸும் எக்ஸ்பென்சிவ் ஆயிட்டாங்க. நார்த் இந்தியன் லேபர்ஸை வச்சுக்கிறதுல வர சிக்கல் என்னன்னா, நீங்கள் ஃபுட் அண்ட் அகாமடேஷன் கொடுக்க வேண்டியது இருக்கு.
ம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குமே நீங்கள் வெளியூர்லேருந்து எடுத்தீங்கன்னா ஆப்வியஸ்லி நீங்கள் தமிழ்நாட்டு பசங்களுக்குமே அது கொடுக்கணும்.
ம்.